Hello friends, இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கஸ்டர்ட் மில்க் சர்பத் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம வெளியில் போயிட்டு வந்தால் ஏதாவது சில்லுன்னு சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் 2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஃபுல் க்ரீம் மில்காக எடுத்துக்கோங்க. இது வந்து வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணலை. இப்போ இந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து நல்லா கரையணும். இந்த பாலில் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் அந்தளவுக்கு நல்லா ஒரு விஸ்கு வச்சு இல்லைன்னா கரண்டி வச்சு கூட நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கும் போது நல்லா கரைஞ்சி வந்துடும். பாலோட நல்லா செட் ஆகிடும் இந்த கஸ்டர்ட் பவுடர். செட்டான அப்புறம் நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா கொதித்து திக்காகி வரும். இதுக்கு கூட கொஞ்சம் கலருக்காக நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ இல்லாட்டினா சேர்க்க வேணாம். இப்போ நல்லா கலந்துகிட்டே இருங்க. இப்போ நல்லா பால் கொதித்து இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக திக்காக இருக்குது. இது கொஞ்சம் நம்ம ஆற வைக்கும் போது இன்னும் கூட கொஞ்சம் நல்லா திக்காகி வந்துடும். இப்போ இதை நல்லா நம்ம காய்ச்சியாச்சு. இந்த டைமில் நான் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஒரு ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆறட்டும். இது ஆறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 கப் தண்ணி ஊற காய வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசியை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கிளறிட்டே இருங்க. இது வந்து ஒரு கொதியிலேயே நல்லா வெந்துடும். ஜவ்வரிசி நம்ம நல்லா ஊற வச்சு சேர்த்துருக்கிறதுனால ஒரு கொதியிலேயே நல்லா பால் மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இதை வந்து நம்ம நல்லா பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நீங்கள் நல்லா பச்சை தண்ணி ஊற்றி அலசி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கையில் தொட்டால் உதிரி உதிரியாக இந்த மாதிரி இருக்கணும். அது மாதிரி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா ஜவ்வரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் வந்து சேமியா கூட வேக வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சப்ஜா விதை இது அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது கொஞ்சம் நல்லா பால் மாதிரி வரும். ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா இது வந்து கொஞ்சம் நல்லா பால் மாதிரி உப்பி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இதையும் நம்ம பாலில் சேர்த்துக்க போகிறோம். பால் ஆறுனப்புறம்தான் நம்ம ஜவ்வரிசி, இந்த சப்ஜா விதை இது எல்லாமே சேர்த்துக்கணும். நீங்கள் தேவைப்பட்டால் ஜெல்லி கிறிஸ்டல் கூட சேர்த்துக்கலாம். அது கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இதை கலந்து விடுங்க. நான் ஒரு 20 முந்திரி 20 பாதாமை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இது சாப்பிடும் போது நட்ஸு வந்து இடையில இடையில கடிப்படும் போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி பாதாம் இல்லை நம்மக்கிட்ட பிஸ்தா வால்நட் இது இருந்தால் கூட நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்க நட்ஸ் எதுனாலும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் நல்லா வச்சு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சமாக பாதாம் குங்குமப்பூ போட்டு சர்வ் பண்ணுங்கள். Thank you.